Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான One Room Hiyotori season one episode டென்னை தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் எப்போவும் சொல்கிற அதே டைலாக் தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா தான் என்னால் டெய்லியோ சியர்ஃபுல்லாக வீடியோஸ் போட முடியும். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது One Room Hiyotori season one episode ten. இன்றைக்கி நான் அந்த கஸ்டமர்கிட்ட அந்த மாதிரி கத்திட்டேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவோ, இதெல்லாம் சகஜம் தானே டோவா சொல்கிறா. ஆமாம், நீ ஒரு நாள் கோவப்பட்டே நான் பார்த்ததுலேயே நம்ம ஹீரோ சொல்கிறான். உனக்கு கோவப்பட தெரியுமா? என் மேலேயோ எனக்காச்சும் கோவமாக இருந்தால் அதை சொல்ல தெரியாமல் இருக்கியோ நம்ம ஹீரோ கேட்கவோ, அப்படிலாம் இல்லை, எனக்கு கோவப்பட தெரியும் டோவா சொல்கிறா. நீ எந்த மாதிரி டயத்தில் கோவப்படுவ அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கேட்குறான். அது வந்து அப்படின்னு சொல்லி டோவா யோசிச்சுட்டே இருக்கா. அன்னைக்கு பார்க்கல அந்த பொண்ணு அடிச்சப்ப கூட நீ கோவப்படலையான்னு கேட்கவோ, எனக்கு பதில் தான் நீங்கள் கோவப்பட்டீங்களேன்னு வா சொல்கிறா. ஒருவேளை ஏஞ்சலுக்கு கோவம் வராதோ இல்லையே, அன்னைக்கு ஷோவை கோவப்பட்டாலே அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிக்கிறான்.
とわ
பாத்திரத்தை வைக்க போகும்போது ரெண்டு பேரும் க்ளோஸ் ஆகவும் டக்குன்னு ரெண்டு பேரும் வைக்கப்படுறாங்க. இது முடிஞ்சது டேஸ்ட் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி வா கொடுக்கும்போது நம்ம ஹீரோ கையில இருக்கவும் டேரக்டா வாயில ஊட்டி விடுறா. நம்ம ஹீரோ பாத்திரத்தை கீழே வச்சுட்டு கையாலேயே வாங்கி சாப்பிட்றான். அவ ஏஞ்சல்ங்கிறதுனால இப்படி ஏஞ்சலிக்கா இல்ல, அவ ஏஞ்சலா இல்லைனாலும் ஏஞ்சலிக்கா தான் இருப்பா. நான் என்ன பேசுறேன்னு எனக்கே புரியலையே நம்ம ஹீரோ யோசிக்கிறான். நம்மளோட ஃபர்ஸ்ட் டைம் அதுக்குள்ள முடிஞ்சிருச்சுன்னு என்னால நம்பவே முடியலப்பா. புதுசா கேக் ஷாப் திறந்திருக்காங்க, நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஷின்டரோ அப்படின்னு நோயல் கூப்பிடுறா. நானும் வரேன் அப்படின்னு சொல்லி சுமுகியோ ஃபாலோ பண்ணி போற. டோவா கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ அங்க இருக்கிறத பாக்குற. நோயல் நம்ம ஹீரோக்கு வாயில் டேரக்டா ஐஸ்கிரீம் உருட்டி கொடுக்கவும் அவ அன்னைக்கு கொடுக்கும்போது வாங்கலேன்னு டோவாக்கு கோவம் வருது. அட நான் என்ன கோவமா பட்டேன் அப்படின்னு டோவா யோசிக்கிறா. இல்லை இல்லை நானே சாப்பிட்டுக்கிடுவேன். நம்ம ஹீரோ நயல் கொடுக்கும் போதும் வாங்கல. இன்னைக்கு வர வழியில ஒரு கேக் ஷாப் பார்த்தேன், டோவாக்கு நம்ம ஹீரோ கேக்கை வாங்கிட்டு வந்தா. எனக்கு ஒன்றும் வேணாம் அப்படின்னு வா சொல்றா. நீ கோவமா இருக்கியா நம்ம ஹீரோ கேட்கவோ, நான் கோபமெல்லாம் இல்லடவா பயந்துட்டே சொல்றா. இது என்ன எக்ஸ்பிரஷன் நம்ம ஹீரோ பாக்குறான். என்னாலேயே என்ன புரிஞ்சுக்கிட முடியல, ஒருவேளை இந்த ஃபீலிங் அப்படின்னு சொல்லி டோவா வெக்கப்படுறா. நான் ஏன் ஜெலஸா ஃபீல் பண்ணணும்னு வா யோசிச்சுட்டு வெயிட் பண்ணுங்க லார்ட் ஷின்டரா, அந்த கேக்கை சாப்பிடலாம்னு அவளும் வந்து ஜாயின் பண்ணிக்கிறா. சுமுகியா நோயல் கூட தான் அந்த கடைக்கு போனேன், பட் நீயும் இதை சாப்பிடணும்னு ஆசைப்பட்டேன், டேஸ்டா இருக்குல்ல நம்ம ஹீரோ சொல்றான். சூப்பரா இருக்குன்னு வா சொல்றா. இந்த சம்மருக்கு நம்ம எங்கேயாச்சும் போலாமா நம்ம ஹீரோ கேட்கறான். பணம் இல்லாததுனால ரொம்ப லாங் ட்ரிப்லாம் போக முடியாது, பட்ஜெட்குள்ள எங்கேயாச்சும் போகலாம் நம்ம ஹீரோ சொல்றான். உங்க கூட நான் வாழ்றது எனக்கு ரொம்ப ஃபன்னா தான் இருக்கு அப்படின்னு வா சொல்றா. டோவா எப்பவுமே ஏஞ்சல் தான் அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறேன். நான் நூறு ஃப்ரெண்டை மேக் பண்ணணும்னு டிவியில பேசிட்டு இருக்கும்போது நானும் ஒரு காலத்துல அப்படிதான் இருந்தேன், பட் அது ரியல் கிடையாது அப்படின்னு நொயல் பாக்குறா. வயசுல அவ பவர்னாலேயே ஃப்ரெண்ட்ஸை இழந்திருப்பா. இப்போ வந்து யோசிச்சு பார்த்தாலும் அது ரொம்ப மோசமான இன்சிடென்ட் தான். பட் ஹை ஸ்கூல்ல எனக்கு ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சிருக்கான். நூறு ஃப்ரெண்ட்ஸை விட ஷின்டாரா ஒருத்தன் ரொம்பவே பெருசு அப்படின்னு வா யோசிக்கும் போது ஒரு மூவி ரிலீஸ் ஆயிருக்கிறத பாக்குறா.
慎 太郎。
ஷின்டாரா கூட போகணும் அப்படின்னு சொல்லி நொயல் யோசிக்கிறா. நாளைக்கு அவனுக்கு ஒர்க் இருக்கு, நான் ரெஸ்டாரண்ட்ல போயிட்டு அவனை சர்ப்ரைஸ் பண்றேன் அப்படின்னு நொயல் அடுத்த நாள் ரெஸ்டாரண்ட்டுக்கு போனா கஸ்டமரா நீ இந்த இடத்துக்கே வந்ததுல சந்தோஷம் பாஸ் சொல்றாரு. ஷின்டாரோ அப்படின்னு வா போய் பேசும்போது மத்த எல்லா பொண்ணுங்களும் வந்திருக்காங்க. சம்மர்ல வெளியே சுத்தணும் லார்ட் ஷின்டாரோ தான் கூப்பிட்டாருன்னு டோவா சொல்றா. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரீசன் சொல்றாங்க. டோக்கிமிட்சு ஹைரப்ல எத்தனை பொண்ணுங்களா இருக்காங்கன்னு மேனேஜர் பாக்குறாரு. நோயல் நீ இப்போ ஒரு கஸ்டமர் வந்து உட்காரு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஷிஃப்ட் இப்போ முடிஞ்சிடும்ல, நம்ம இன்னைக்கு படத்துக்கு போலாம் அப்படின்னு வா சொல்றா. இன்னொரு பர்சன் வராததுனால ஷிஃப்ட் எனக்கு இன்னைக்கு ஆறு மணி வரைக்கும் இருக்குன்னு நம்ம ஹீரோ சொல்றான். நம்ம ஹீரோவால படத்துக்கு வர முடியாது, நாளைக்கு போலாமே நம்ம ஹீரோ சொன்னா. ஹீசுவே நீயுமே இந்த அடாப்டேஷன் அனிமேவை ரீட் பண்ணிருக்கல அப்படின்னு லிலிஷ்கா கேக்குறா. டிவில கூட நான் இந்த படத்தோட போஸ்டர் பார்த்தேன் அப்படின்னு சுமுகி சொல்றா. ஸோ பொண்ணுங்கெல்லாம் சேர்ந்து ஒன்னா போய் வாட்ச் பண்ணலாம் அப்படின்னு அவங்க முடிவு பண்றாங்க. நான் ஷின்டரா கூட தான் போக ஆசைப்பட்டனே அப்படின்னு சொல்லி நோயல் சொல்றா. மூவிக்கு போறதா அது என்னது, நம்ம மூவிக்கு உள்ள போயிருவோமா அப்படின்னு டோவா கேட்கவும் படத்தையே ஒரு பெரிய ஸ்கிரீன்ல போட்டு காமிப்பாங்க நம்ம ஹீரோ சொல்றான். டிவில நான் படம் பார்ப்பேன்னு டோவா கேட்கவோ தேட்டரை பத்தி சுமுகி அவளுக்கு explain பண்றா. பட் நம்ம ஹீரோ வராதது நோயலுக்கு ஒரு மாதிரி இருக்கு. நான் ஃப்ரெண்டு கூட தான் போகணும்னு ஆசைப்பட்டேன், ஷின்டரோ இல்லாம எப்படி அப்படின்னு நோயல் யோசிக்கிறா. படம் ஓடிட்டு இருக்கும்போது பேசிட்டு இருக்க கூடாது, ஃபர்ஸ்டே பாத்ரூம் போயிடணும்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ரூல்ஸ் எல்லாம் பத்தி எனக்கு தெரியாதுன்னு டோவா கேட்கவும் ஸ்கிரீன்ல ஃபர்ஸ்டே போட்டு காமிப்பாங்க, அதுல பாத்துக்கோ அப்படின்னு ஹீசுபி சொல்றா. எல்லாரும் ஜாலியா பேசிட்டு இருக்காங்க. பட் நோயல் மட்டும் சோகமா வந்துட்டு இருக்கா. ஷின்டரோ இல்லாம அவளுக்கு யார்கிட்ட இந்த இடத்துல பேசணும் அப்படிங்கிறது கூட தெரியல. சமனா வீட்டுக்கு போயிடவா அப்படின்னு நோயல் யோசிக்கிறா. Thanks Noel, cinema பார்க்க எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு அப்படின்னு டோவா பேசுறா. பாப்கார்ன் இது ஒரு ஆளுக்கு ரொம்பவே அதிகமா இருக்குல்ல, நம்ம வேணா ஷேர் பண்ணிக்கிடலாமா அப்படின்னு சுமுக்கி வந்து நோயல் கிட்ட போய் பேச்சு கொடுக்குற. மூவி ஸ்டார்ட் ஆகுறதுக்கு முன்னாடி தேட்டர்ல பண்ண வேண்டிய ரூல்ஸ் எல்லாத்தையும் அதுல போடுறாங்க. எல்லாம் அமைதியான ஒண்ணு எனக்கு நர்வஸா இருக்கு அப்படின்னு சொல்லி டோவா நோயல் கையை பிடிச்சிக்கிறா. இப்போ அந்த படமும் ஸ்டார்ட் ஆகுது. ஒரு பூனை வந்து அந்த பையன் கிட்ட பேசிட்டு இருக்கு. பூனைங்களால பேச முடியுமான்னு அந்த பையன் ஷாக் ஆனா என்னை ஃபாலோ பண்ணி வா அப்படின்னு அந்த பூனை கூப்பிடுது. இந்த வீடு இது ஒரு ஹாண்டட் ஹவுஸ் தானே அப்படின்னு சொல்லி அந்த பையன் கேட்கறான். அந்த பூனை உள்ளதான் போகுது. ஒரு வழியா படம் முடிஞ்சது. சூப்பரா இருக்கே அப்படின்னு சொல்லி நொயல் பாக்குறா. வீட்டுல பாக்குறத விட இது வேற லெவல் அப்படின்னு டோவா சொல்றா. ஷின்டரோவும் உங்க கூட இருந்திருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நொயல் யோசிக்கிறா. இந்த படம் ஓடிடில வந்த உடனே ஷின்டரோ கூட சேர்ந்து பார்க்கலாம், இன்னும் அவனுக்கு ஷிஃப்ட் முடிஞ்சிருக்கும், வாங்க எல்லாரும் போய் அவனை மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்க கிளம்புறாங்க. ஷின்டரோக்கு ஷிஃப்ட் முடிய இன்னும் ஒரு மணி நேரம் இருக்கு அப்படின்னு நொயல் யோசிக்கிறா. ஈஸிவே இந்த கதையை ஆல்ரெடி படிச்சிருந்திருப்பா. மூவில நிறைய சீனை ஸ்கிப் பண்ணிட்டாங்க. ஹீரோயினுக்கு ஒரு ஓல்டர் சிஸ்டர் இருப்பா. அவ பேச வேண்டிய சில டைலாக்ஸ் எல்லாத்தையும் ரோபோட்டை வச்சு பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லவும் அந்த சலூன்ல உள்ள டைலாக் தானே அப்படின்னு சொல்லி நொயல் வந்து கரெக்டா கேட்கறா. கரெக்டா சொன்ன அப்படின்னு சொல்லி ஹீசுபி சொல்லுவோம். அந்த சீன்ல எனக்கு டவுட்டா இருந்துச்சு, அந்த டைலாக்ல ஏதோ சம்திங் செட் ஆகலையேன்னு அப்படின்னு நொயல் மத்த சீன்ஸையோ கரெக்டா சொல்றா. அங்க எல்லாரும் உட்காந்து பேசலாம் அப்படின்னு சுமுகி கூப்பிடுறா. அந்த அம்யூஸ்மெண்ட் பார்க்ல உள்ள சீன் கிளைமாக்ஸ் சீன் அப்படின்னு சொல்லி நொயல் ஒவ்வொரு சீனையும் கரெக்டா சொல்லுவோம். நீ உண்மையிலேயே ஆசம்னு டோவா சொல்றா. நொயல் எப்படியோ ஒரு வழியா இவங்க கூட மிங்கிளாகி ஜாலியா பேசிட்டு வந்துட்டு இருக்கா. இருந்தாலும் ஷின்டராவை மிஸ் பண்றேன்னு வா யோசிக்கும் போது உன்னாலதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் மூவி பார்த்தேன், thanks நொயல்னு டோவா சொல்லுவோம். ஆமான்னு எல்லாரும் சொல்றாங்க. ஷின்டரோ ஃப்ரெண்ட்ஸை பார்த்து நான் பொறாமப்பட்டிருக்கேன், உண்மையிலேயே அது ரொம்ப தப்பு, அதனால தான் நான் அவங்க கூட மிங்கிளாகாம தயங்கியிருக்கேன், நான் மாறணும் அப்படின்னு நொயல் யோசிச்சுட்டு ஈவன் நம்ம ஃப்ரெண்ட்ஸா இல்லைனாலும் என் கூட வந்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ்னு வா சொல்லுவோம். என்னது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நினைச்சேன்னு மத்தவங்க எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க எல்லாம் ஷின்டரோட ஃப்ரெண்ட்ஸ் தானே நொயல் கேட்கவும் கிளப் ரூம்ல ஒன்னா படிச்சோம், ஃபெஸ்டிவல்ல ஒன்னா சுத்தணும், இன்னும் நீ என்ன ஃப்ரெண்டா நினைக்கலையான்னு சுமுகி கேட்கறா. ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்ட் ஆக மாட்டாங்க அப்படின்னு நொயல் சொல்லவும் என்னடா லாஜிக்குன்னு சுமுகி பாக்குறா. ஆனா அவங்க கிட்ட எல்லாம் ப்ராப்பரா ஃப்ரெண்ட்ஸ் ஆகலாமான்னு கேட்கவே இல்லை நொயல் சொல்லவும் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படி ஒன்றும் கிரியேட் ஆகாது அப்படின்னு சுமுகி சொல்றா. அப்போ நீங்க எல்லாருமே எனக்கு ஃப்ரெண்ட்ஸா அப்படின்னு சொல்லி நொயல் வந்து ஷாக் ஆகுறா. நீ எங்க ஃப்ரெண்டு தான் டோவா சொல்லவும் அவ வெக்கப்பட்டு அந்த இடத்துல இருந்து ஓடி இருந்தா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிருக்காங்க, இதெல்லாம் ஏதோ ஒரு கனவு மாதிரி இருக்கு, இது எல்லாத்துக்கும் நான் ஷின்டரோக்கு தான் thanks சொல்லணும்.
ஷின்டரோ அண்ட் அவங்க எல்லாருமே இப்போ எனக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அவங்க எல்லாரும் என் ஃப்ரெண்ட்ஸ்னு திங்க் பண்ணும்போதும் ஷின்டரோ என் ஃப்ரெண்டுன்னு திங்க் பண்ணும்போதும் ஃபீலிங் டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்னு நொயல் யோசிச்சுட்டு இருந்தா நம்ம ஹீரோ அங்கே வந்துருத்தான். எதுக்கு அழுதுட்டு இருக்கேன்னு நம்ம ஹீரோ கேட்கவும் ஒன்றும் இல்லை நம்ம சமாளிச்சுட்டு ஷின்டரோ எனக்கு ஃப்ரெண்ட் இல்லாமல் அதை விடவும் ஸ்பெஷலாக அப்படின்னு வா யோசிக்கிறா. ஷின்டரோ நான் உன்னை ஃப்ரெண்டாக பார்க்கலான்னு நினைக்கிறேன், மேபி நீ என்னோட பெஸ்டியாக இருக்கலாம் அப்படின்னு வா சொல்கிறா. இப்போ மற்றவங்களும் அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. பெஸ்ட் தானே கரெக்டான வார்த்தையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நொயல் யோசிக்கிறா. ஏசி இல்லாமல் நம்ம ஹீரோ வீட்டில் ரொம்பவே ஹாட்டாக இருக்குது. ஸோ தண்ணிக்குள்ளேயே அவங்க காலை விட்டுட்டு உட்காந்துருக்காங்க. ஏசி ரிப்பேர்மேன் வர இன்னொரு ரெண்டு நாள் ஆகும் நம்ம ஹீரோ சொல்கிறான். வெளியே வேணா காற்று வாங்கலாமே அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ எழுந்துச்சு வெளியே போகிறான். அப்போ பால்கனியில இருந்து ஷின்டரோ அப்படின்னு சொல்லி லிலிஷ்கா பறந்துட்டு வந்து நிற்கிற. உன்னோட ஸ்மெல் என்னடா இப்படி நாறுது, முதல்ல போய் குளி அப்படின்னு வா சொல்றா. மேடம் டோவா அவங்கள பார்த்ததுல சந்தோஷம், இந்த இன்விடேஷனை கொடுத்துட்டு போலான்னு தான் வந்தேன். கிளப் மெம்பர்ஸ்க்கான சம்மர் கேம்ப் அப்படின்னு வா சொல்லவும் பட் நாங்கள் ஒன்றும் அதில் மெம்பர்ஸ் கிடையாது நம்ம ஹீரோ கேட்குறான். Two day one night trip, beach, hot spring எல்லாமே இருக்கு. சுமகி நொயல் நான் வரேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு வா கத்திக்கிட்டு இருக்கா. எல்லா ஃப்ரீ செலவெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டோம்னு சொல்லவோ ஏசி இருக்கா நம்ம ஹீரோ கேட்குறான். இருக்கு அப்படின்னு லிலிஷ்கா சொல்லவோ இதை விட பெட்டர் பிளேஸ் கிடைக்காது, நாங்களும் வரோம் நம்ம ஹீரோ சொல்றான். இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. ஏசி ரிப்பேர்மெண்ட் வர்றதுக்கு எப்படியோ ரெண்டு நாள் ஆகும், ஏசி இல்லாமல் கஷ்டம், அதுக்கு இந்த ரெண்டு நாள் ட்ரிப் போயிட்டு வரலாம் தான் நம்ம ஹீரோ ஓகே சொல்லியிருக்கான். பட் இந்த ட்ரிப்பில் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் எபிசோடில் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோடில் மீட் பண்ணலாம்.